அன்பிற்குரியவர்களே, புகாரி இமாமை பற்றி நமக்கு தெரியும். குர்ஆனுக்கு அடுத்தபடியாக, குர்ஆனுக்கு அடுத்து முஸ்லிம்களால் மதிக்கக்கூடிய உன்னதமான ஒரு நபிமொழி தொகுப்பு தான் புகாரி கிதாப். அந்த புகாரி கிதாபினுடைய இமாமுக்கு பதினாலு வயசு, சின்ன புள்ள. அந்த ஊரு புகாராங்கிற அந்த ஊர்ல அங்க மஸ்ஜிதுக்கு போறாங்க அந்த குழந்தை. அப்ப எல்லாம் இமாம் இல்ல அவங்க. அப்பொழுது அவர்கள் இமாம் அல்ல, சின்ன பிள்ளைதான், பதினாலு வயசுதான். மஸ்ஜிதுக்கு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய இரண்டு இமாம்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஹதீசுகள்ல நிறைய பலவீனமானது இருக்கிறது, பலமானது இருக்குது, பிரித்தறியறது ரொம்ப சிரமமா இருக்கு. யார் இந்த விஷயத்தை கையில் எடுத்து பலமான ஹதீசுகளை தொகுக்கிறாங்கன்னு தெரியல, யாராவது செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இரண்டு இமாம்கள் பேசிக் கொள்கிறார்கள். இதை சின்ன பிள்ளையாக இருக்கக்கூடிய புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதினாலு வயசுல காது கொடுத்து கேட்டுட்டு அது நானாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிறார். அது நானாக இருக்க வேண்டும் என்று நினைத்துக் கொள்கிறார். காலங்கள் உருண்டு வருகிறது. பல காலங்களுக்கு பின்பு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஹதீசுகளை திரட்டுவதிலே ஈடுபடுகிறார்கள். ஹதீசுகளை தேடுறாங்க. இரவுல படுத்திருப்பாங்க, இடை இடை இடையே விழிப்புகள் வரும். ஒரு நாளைக்கு இருபது தடவை எந்திரிப்பார். ஒரு நாளைக்கு இருபது தடவை. நமக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை எந்திரிச்சாலே ஃபஜ்ர் போறதுக்கு சிரமமா இருக்கு. நைட்லாம் முழிப்பு வந்துருதுங்க, எந்திரிச்சு எந்திரிச்சு சிறுநீர் கழிக்க வேண்டிய தேவை வந்து விடுகிறது. எனவே ஃபஜ்ருக்கு வர முடியலன்னு சொல்ற அன்பர்கள் ஏராளம், குறைந்தவர்கள் அல்ல. நிறைய பேர் இந்த தகவலை சொல்றாங்க. இடையில இடையில விழிப்பு வரும். விழித்த போதெல்லாம் குறிப்புகளை எழுதிக் கொள்வார்கள். சுமார் இருபது முறை விழிப்பார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் கொஞ்சம் நாம் கவனிக்கணும். பத்து லட்சம் ஹதீசுகளை திரட்டுறாங்க. பத்து லட்சம் ஹதீசுகளை திரட்டினவங்க நாலாயிரம் அறிஞர்களை சந்தித்தார்கள். இப்படி ஹதீசுகளை திரட்டி ஏழாயிரத்தி ஐநூறு ஹதீச புகாரி கிதாபாக பதிவு செய்தார்கள். இன்று முஸ்லிம் உம்மத்து குர்ஆனுக்கு அடுத்தபடியாக மதிக்கக்கூடிய ஹதீசு கிரந்தங்களில் முதன்மையாக இருக்கிறது புகாரி ஷரீஃப்.